சக்கர யுகம் இது ஒரு சுழலும் மனித மரண இயந்திரமாக கருதப்படுது. வெவ்வேறு அளவுகளால் ஆன 7 வட்ட சக்கரங்களாலான சக்கர யுகம் அமைக்கப்படுகிறது. இந்து சமய இதிகாசமான மகாபாரதத்தில் இந்த சக்கர யுகம் நடந்துச்சு. இந்த சக்கர யுகத்தில் சிக்கி அர்ஜுனனின் மகன் அபிமன்யு உயிரிழந்தார். யுகங்கள் போரில் பயன்படுத்தப்பட்டன. இவைகள் பறவைகள், விலங்குகள் மற்றும் இயற்கை வடிவமாக கொண்டு இருக்கும். ஒவ்வொரு யுகத்திற்கும் பலமும் பலவீனமும் இருக்கின்றன. அதுபோல் ஒவ்வொரு யுகத்திற்கும் எதிர்யுகம் உண்டு. யுகத்தை உடைப்பதே வெற்றியாகும். காரணம், சாதாரணமாக கூட்டமாக தாக்குவதற்கும் யுகம் அமைத்து தாக்குவதற்கும் பல வித்தியாசங்கள் உண்டு. ஆனால் யுகங்களில் சக்கர யுகம் முக்கியமானதாக கருதப்படுது. காரணம், இதை அமைப்பது கடினம். அதேபோல் எதிரி இதை அமைத்தால் அதை உடைப்பதும் கடினம். ஒரு யுகத்தை மற்றொரு யுகம் கொண்டும் உடைக்க இயலும். ஆனால் சக்கர யுகத்தை உடைக்க என்று ஒரு யுகம் இல்லை. குருசேத்திரத்தில் கூட சக்கர யுகத்தை உடைக்க கௌரவ படையில் பீஷ்மர், துரோணர், கர்ணன் மற்றும் அஸ்வதாமன், பாண்டவ படையில் கிருஷ்ணர் மற்றும் அர்ஜுனனை தவிர வேறெவரும் அறியார். கிருஷ்ணரின் மகன் பிரதியுன்மனும் கிருஷ்ணரின் பேரன் அனிருத்தனும் அறிவர். ஆனால் இவர்கள் குருசேத்திர யுகத்தில் பங்கு கொள்ளவில்லை. விதுரர் அறிவாரா என்று தெரியவில்லை. காரணம், அவர் பீஷ்மர் இருந்த காரணத்தால் எந்த பெரும் யுகத்திலும் பங்கு கொள்ளவில்லை. குருசேத்திர யுகத்திலோ கிருஷ்ணரின் யுகத்தால் கோவர்த்தன வில்லை உடைத்து யுத்தத்தில் பங்கெடுக்கவில்லை. சக்கர யுகமானது ஒன்றுக்கொன்று எதிர் திசையில் சுழன்ற வண்ணம் இருக்கும். அதாவது நாற்படைகளும் கலந்து வடிவமைக்கப்பட்டு இருக்கும் வளையமானது சுழன்ற வண்ணம் இருக்கும். இதனால் ஒருவர் காலாட்படையுடன் சண்டையிடும்போது காலாட்படை சென்று குதிரைப்படை வரும், பின் தேர்ப்படை மற்றும் யானைப்படை இவ்வாறாக தொடரும். இதனால் சண்டையிடுபவர் எளிதில் வீழ்த்தப்படுவார். இவை இல்லாமல் ஒவ்வொரு வளையத்திற்கும் ஒரு மகாரதியை வீழ்த்தியாக வேண்டும். வளையமானது சுழன்று கொண்டே இருப்பதால் அதில் விரிசலானது விழுந்தால் உடன் அடுத்து இருப்பவர்களால் நிரப்பப்படும். இதனால் வளையத்தில் விரிசல் உண்டாவது கடினம். ஒரு யுகத்தில் சிக்குவாராயினால் சுழன்று கொண்டு இருக்கும் படை அவரை குழப்பும். மேலும் சோர்வு அவரை வாட்டும். இதனால் யுகத்தை உடைக்க நினைப்பவர் அதிக திறனை கொண்டு சோர்வடையாமல் இருப்பது அவசியம். வளையத்தில் விரிசல் உண்டாக்கி நுழைய வேண்டுமானால் வளையத்தின் பலவீனமான பகுதியை எதிர்நோக்கி காத்திருக்க வேண்டும். மேலும் நுழைய இருக்கும் பகுதியின் இடது மற்றும் வலது புறத்தை தாக்க வேண்டும்.
ஒரு இடத்தில் தாக்கினால் சிறிது நேரத்தில் அந்த இடம் மூடப்படும். ஆனால் ஒரு இடத்தின் இருபுறமும் தாக்கப்படுமேயானால் உள்ளே நுழைய அவகாசமானது கிட்டும். தேர்ப்படையின் மீதோ இல்லை ரதம் வரும்போதோ தாக்கினால் உள் நுழைவது கடினம். இதனால் அபிமன்யு யானைப்படை வரும் நேரம் சரியாக தாக்கி உள் நுழைந்தார். உள் நுழைவது பற்றி கூறப்பட்டு இருந்தாலும் யுகத்தை உடைப்பது பற்றி வியாசர் கூறப்படவில்லை. ரகசியமானது. கடைசி வரை கூறப்படவில்லை. சிறந்த வீரர்களுக்கே வயிற்றில் புளியை கரைப்பதாக இருந்தது சக்கரயுகம் என்று சொன்னால் மிகையாகாது. இதனாலே இன்று வரை கூட பல சிக்கல் மிகுந்த விஷயங்களும் திறன் மிகுந்த ஒருவரின் செய்கைக்கும் சக்கரயுகம் என்று பெயர் உள்ளது.